பிஜேபி என்னென்ன செய்தும் இவர்களை உடைக்க முடியவில்லை. காரணம், நமக்கு வரலாறு இருக்கிறது. இந்திய விடுதலைக்காக போராடிய நம்முடைய முன்னோர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய இந்திய தேசிய ராணுவத்தை அமைக்கின்ற பொழுது தலைமை தளபதிகளாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள். காந்தி அவர்களுக்கு மேலாடையை தைத்து கொடுத்தவர் இஸ்லாமிய பெண்மணி. இந்தியாவினுடைய தேசிய கொடியை இங்கே வடிவமைத்து தந்தவர் இஸ்லாமியர். இந்த நாட்டின் விடுதலைக்காக தங்களை இன்னுயிரை நீத்தவர்கள் முஸ்லிம்கள். ஆக நம்முடைய வரலாற்று பூர்வ இங்க இருக்கக்கூடிய பாரம்பரியத்திலே நம் அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக, சித்தப்பா பெரியப்பாக்களாக இங்கே ஒரு பெரிய ஒரு இங்கே பந்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் நம்மை உடைக்க முடியாத ஒரு மாபெரும் இந்த சக்தியாக நாம் இங்கே இருக்கின்றோம். இதைத்தான் பார்க்கிறோம். இவர்களை எந்த வழியில் உடைப்பது, எந்த வழியில் உடைத்தால் நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். அவர்களால் ஆட்சி ஆள தெரியாது என்பதற்கான பல சான்றுகள் உள்ளன. நேரம் இல்லை. கார்கில் போர்லிருந்து இவர்களுடைய கையாளாகாத இந்த தளத்தினால ராணுவ வீரர்கள், இந்த ராணுவத்துடைய கர்னல் ஜெனரல் எல்லாம் செத்து மடிந்தார்கள் இந்த மண்ணில். கார்கில் போர் சின்ன விஷயமா? ஒரு நாட்டை அங்குலம் அங்குலமாக கண்காணிக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அவன் சொல்றான், நாங்கள் மிகப்பெரிய ராணுவ பலம், பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு சிட்டுக்குருவி பறந்தால் கூட நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம். அவன் நூறு பேர் உள்ள வந்து பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன். அவனை அடிச்சு விரட்டுறதுல நம்முடைய சகோதரர்கள் ராணுவ தளபதிகள் நிறைய பேர் செத்துட்டான். யார் காரணம்? அன்றைக்கு உள்துறை செயலாளர் இருந்த இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்வானி. இதுபோல் ஆட்சி ஆள தெரியாதவர்கள் அவர்கள். ஆனால் அதிகாரம் அவர்களுக்கு வேண்டும், நம்மை அடக்கி ஆள வேண்டும். ஒரு திட்டத்தை போடுறான் தேர்தல் கமிஷன் அப்புறம் கூப்பிட்டு என்ன செஞ்சா நம்ம ஜெயிக்கலாம் சொல்லு, என்ன வேணாலும் செய்வோம், வேற எதுவும் டப்பு டப்புன்னு வைக்கணுமா, இல்ல எல்லாம் தூக்கணுமா, என்ன வேணாலும் பண்ணுவோம், எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். இவர்கள் போட்ட திட்டத்தினுடைய முதல் படி பழைய என்ஆர்சி என்பிஆரை மீண்டும் புதுப்பித்து இங்கே எஸ்ஐஆர் என்ற வடிவிலே கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறேன் அமித்ஷா அவர்களே, நாங்க இப்போ இங்க நூறு பேர் உட்கார்றோம், எந்த ஒரு இது இல்லாம சப்போர்ட் இல்லாம நீங்க புல் பண்ணீங்களா அந்த பாம? அந்த பாம நீங்க எழுதுறீங்களா? மோடி எழுதிடுவாரா?
என்னடா இது காமெடி பண்றாங்க. ஆனால் இதனுடைய உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், அதிகமாக இந்தியாவிலே இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் அவர்களுடைய ஓட்டுக்கள் எல்லாம் இங்கு இல்லாமலாகிவிடும். ஓட்டுரிமை பறிக்கப்பட்டால் குடியுரிமை பறிக்கப்படும், ரேஷன் கார்டு கிடைக்காது, கல்வி உரிமை கிடைக்காது. எங்களை அதிகாரம் செய்வதற்கு நீ மேல வருவியா? நீ எஸ்பி ஆவியா? நீ கலெக்டர் ஆவியா? அது வரக்கூடாது என்றால் உங்களை எப்படி அடிமைப்படுத்துவது, எந்தெந்த வழியெல்லாம் முயற்சி பண்ண முடியல. இப்ப இன்றைக்கு குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஒரு சதியை, திட்டத்தை இன்றைக்கு மிக தெளிவாக அது வந்து எப்படி கேட்டீங்கன்னா, உங்களெல்லாம் தூக்கிட்டோம், உங்களுக்கு எந்த விதமான ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம உடனே போராட்டத்தில் குதிச்சிருவோம், பயங்கரமான போராட்டம் பண்ணுவோம், இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்தியா சந்திக்க வேண்டி வந்துடும். இதுக்கெல்லாம் பயந்து அவன் என்ன செய்யறான் பாருங்க. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் தீவிர தீவிர தேர்தல் திருத்தமா உடனே போய் இப்ப எத்தனை பேருக்கு வந்து டெத் சர்டிபிகேட் இருக்கும், எத்தனை பேருக்கு வந்து கல்வி சான்றிதழ் இருக்கும், இன்னைக்கு போன விஓ கொடுத்துருவாரா? அவருக்கு எழுதப்படாத விதி ஒன்று இருக்கும். எவனாவது வந்து கேட்டான்னு சொன்னா எங்களை கேட்காம நீ கொடுக்கவே கூடாது, வை தேர்தல் முடியல அப்புறம் பார்த்துக்குவோம், முடிவு போச்சா? இன்னைக்கு அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க பீகார்ல. அதுல தேர்தல் ஆணையர் அவன் எல்லாம் என்ன கருமண்டா நாங்க செஞ்ச தலைவிதி. ஒருத்தன் வந்து உட்கார்ந்துருக்கான், அவன் சொல்றான், சாலையோர மக்கள் இருக்காங்கல்ல, அதாவது இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த, இந்த சதியை வெளிப்படுத்தின உடனே அவர் உடனே அவசரமா ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பு நடத்துறாரு. என்ன சொல்றாருன்னா, சாலை அவன் கேட்கிறாரு, இந்த ஜீரோவா போட்டிருக்கே என்ன, பூரா ஜீரோவா இருக்கு என்ன? சாலை ஓரத்தில் இருக்காங்கல்ல, வீடு இல்லாம வாசல் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அனாதைகளை வாழ்றாங்கல்ல, அவங்களாம் இந்திய மக்கள் தானே, அவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை வேணாமா? ஏண்டா எந்த ஆவணமுமே இல்லாத அந்த மக்களுக்கு ஜீரோன்னு போட்டு ஓட்டுரிமை கொடுத்துருக்க, எல்லா ஆவணங்களையும் வைத்திருக்கக்கூடிய எங்களிடத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல செத்தவனை கேட்கறியே, என்ன அர்த்தம் இது? அப்ப இதுல உள்ள, இதுல உள்ள சதி நமக்கு தெரிய வருது. இதோட சதி என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக படித்தவர்களே இன்றைக்கு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியாது. இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய முகாம்கள், இன்னைக்கு ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த போராட்டங்களை தொடங்குவதற்கான ஒரு அடித்தளத்தை அமைக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த லாபமும் இல்லை நம்மளுக்கு. இந்த மக்கள் அகதியா போயிடுவாங்க, இந்த மக்கள் அகதியாக்கப்பட்டு விடுவார்கள். அதான் சொந்த மண்ணில் அவர்கள் அகதியாக நிற்பார்கள். அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய கடமை இங்கே நம்மளுக்கு இருக்கிறது என்று தமிழ் தேச இன்னைக்கு வந்து அந்த குடிமக்கள் இயக்கமும் வாக்குரிமையை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு முதல் படி அந்த முன்னேற்றத்தை செஞ்சிருக்காங்க. இது மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது போன்ற தெருமுனை பிரச்சாரங்கள் மூலமா தான் நான் ஒரு மிகப்பெரிய தேசத்துடைய விடுதலை பெற்றோம். ஏதோ சாதாரண பத்து பேர் உட்கார்ந்து நடத்தினாங்க, இது மிகப்பெரிய பிளம்பாக மாறும். ஒரு நாள் மிகப்பெரிய சக்தியாக மாறி இந்த சித்தாந்தத்தை, பாசிச பயங்கரவாத சித்தாந்தத்தை இந்த மண்ணிலிருந்து ஓட ஓட விரட்டி அடிக்கப்படும். ஏங்க, இந்த நாட்டில் எல்லாரும் அமைதியாக தானே வாழ்றோம். என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னா, அதாவது என்ன சொல்றான், அதாவது வந்து என்ன குடியேற்றம், அதாவது புதுசா வேற நாட்டில இருந்து உள்ள வர்றான் இல்ல, அகதியா உள்ள வந்து உள்ள ஒளிஞ்சிருக்கான்ல, அவனை தான் கண்டுபிடிக்க போறோம்னு சொன்னா முதல்ல. அதாவது எல்லையோரத்திலிருந்து வேற நாட்டிலிருந்து உள்ளே புகுந்தவர்களை நாங்கள் கணக்கெடுக்கிறோம், அவர்கள் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லை, அவர்களை விரட்டி அடிக்க போறோம். தமிழ்நாட்டில் யார் இருக்கா? தமிழ்நாட்டில் யார் இருக்கா? தமிழ்நாட்டு பக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு, இல்ல பங்களாதேஷ் இருக்கா? யார் இருக்கா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் இப்போதுதான் பகுத்தறிவோடு கல்வி அறிவோடு தன்னுடைய மக்களை பலப்படுத்திக் கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்க இந்த மக்கள் கல்வி அறிவு பெற்றால் நம்மை கேள்வி கேட்பாங்கிறதுக்காக என்ன செய்றீங்க? கல்வி அறிவை முடக்கிறீங்க, கல்விக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுக்கிறீங்க, அவர்களுடைய கல்வியில் அந்த முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க. பல்வேறு வகையிலே இந்த தமிழக மக்கள் எந்த விதத்தில் பகுத்தறிவோடு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இவர்களை முடக்கக்கூடிய இந்த பாசிச சித்தாந்தம். மோடி எல்லாம் பெருசு இல்லை, மோடி இயக்கக்கூடிய கருவி இருக்கு பாருங்க சித்தாந்தம்னு, அந்த சித்தாந்தம் தான் பிரச்சனை. அவர் தான் பார்க்கிறாரு, இவர்கள் எல்லாம் துண்டு துண்டாக ஆக்கினால்தான் நாம் இங்கே வெற்றி பெற முடியும் என்று. அதற்கான அடித்தளம் தான் இந்த தீவிர திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வணிக பெருமக்களே, இதுல நீங்க எந்த விதத்தில் அசால்ட்டா இருந்துடக்கூடாது. இந்த ஃபார்மை நம்மளால ஃபுல் பண்ண முடியாதோ அல்லது ஏதாவது என்ன செய்யறது அப்படிங்கிற யோசனையே வேணாம். இங்க வந்து அத முகாம்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து ஒரு நாள் வேலையை இழந்தாவது உங்களுடைய ஃபார்மை தெளிவாக ஃபுல் பண்ணி உங்களுடைய வாக்குரிமையை, இந்த மண்ணின் மைந்தர்கள் என்ற இந்த உரிமையை கண்டிப்பாக நிலைநாட்ட வேண்டும். ஒன்றிய அரசுக்கு எப்பவுமே எப்படின்னா, நாட்டில் எவனும் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது, வேலை கேட்கக்கூடாது. வேலை வாய்ப்பு கேட்டானா நம்மளால கொடுக்க முடியாது. அப்ப இவங்களை பதட்ட